ஆவுடையார் கோவில் அரசினர் உயர்நிலைப் பள்ளியில் அரசால் வழங்கப்படும் விலையில்லா மிதிவண்டி வழங்கினார் சட்டமன்ற உறுப்பினர். அதன் பின்பு அதே ஊரில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ குறிச்சி குளத்து மாரியம்மன் திருக்கோவிலூர் எதிர்ப்புறம் குளத்தை தூர்வாரி அதில் படிக்கட்டுகள் கட்ட அடிக்கல் நாட்டினார். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே உள்ள ஆவுடையார் கோவில் அரசினர் உயர்நிலைப் பள்ளியில் அங்கு பயிலும் மாணவ மாணவிகளுக்கு தமிழக அரசால் வழங்கக்கூடிய விலையில்லா மிதிவண்டியை சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.டி. ராமச்சந்திரன் 231 மாணவ மாணவிகளுக்கு வழங்கினார். அவருடன் ஆவுடையார் கோவில் ஒன்றிய பெருந்தலைவர் உமாதேவி மற்றும் ஊராட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அதன் பின்பு அதே ஊரில் உள்ள முக்கிய ஸ்தலமான ஸ்ரீ குறிச்சி குளத்து மாரியம்மன் எதிர்ப்புறம் உள்ள குளத்தை தூர்வாரி பின்பு அதில் படிக்கட்டு கட்டுவதற்கு ரூபாய் 3,25,000 செலவில் கட்டுமான பணியை அடிக்கல் நாட்டினார்.